தாவீது ராஜாவின் வீரர்களுக்கும் தாவீதின் மகனான அப்சலோமின் வீரர்களுக்கும் இடையே மிகப்பெரிய சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. அப்சலோமின் வீரர்களான இஸ்ரவேல் ஜனங்கள் தாவீதின் சேவகருக்கு முன்பாக முறியடிக்கப்பட்டார்கள். அங்கே அன்றைய தினம் இருபதனாயிரம் பேர் மடிந்ததாக நாம் பார்க்கிறோம். அது மிகப்பெரிய சங்காரமாய் இருந்தது. அந்த போர்க்களம் இரத்த களமாக இருந்ததை நாம் அறிய முடியும். அப்சலோமின் படை வீரர்களில் அநேகர் மரித்து விட்டார்கள். கர்த்தரின் கரம் தாவீதோடு இருந்ததை அப்சலோம் உணர்ந்திருக்க வேண்டும். அப்சலோம் போரில் இனி நம் படையால் தாவீதின் படையை எதிர்கொள்ள முடியாது என்று தெரிந்த அப்சலோம் கோவேறு கழுதையின் மேல் ஏறி தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள எப்பிராயிம் மலைத்தொடர்களில் பதற்றத்துடன் வேக வேகமாக கோவேறு கழுதையின்.